ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிக்ரதம் ஆதாரம் சர்வ வித்யா நாகை அக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது அதாவது இதுவே கடைசி மாதம் உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயணம் பிறக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம் நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்வத வச்சு சூரியனுடைய மாற்றங்களை தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம் அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடுக சொல்கிறது மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமி அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்வது இந்த மாதம் ஆனி மாதம் இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கரன் ரகர் மிதுனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் குரு மற்றும் சூரியன் ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்தில் இருக்குது ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா சிம்மம் சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாயும் கேத்துவும் இருக்குது அது தவிர பார்த்தேன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் மொத்தமாக பார்த்த இல்லையானால் இந்த மாதம் ராகு கேத்துவுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்குது இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும் அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னிக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார் அதனால தான் ஆணி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலேயும் அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆணி மாதத்தில் சுக்ரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார் அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையன்னா என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க அதில் வந்து ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் ஆணி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது இந்த ஆணி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு வருது அது தவிர பார்த்த இந்த மாதத்தில் ஆணி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது இந்த ஆணி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதம் ஆணி மகம் மிகவும் விசேஷமான நாள் இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாதயதீந்திரன் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணி மகம் அது தவிர சைவ குறவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர்களுடைய இந்த இது வந்து திருநட்சத்திரம்னு சொல்கிறான் அதனால் சைவ குறவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள் அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிக மிகவும் ஏற்றமான நாள் இது இது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது சரி அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருணகிரிநாதர் என்னைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தேன்னா அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆணி கேட்டை கேட்டை கிட்டத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம் அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார் அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது ராதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது அதற்கு பிறகு பார்த்தீர்களே ஆனால் ஆணி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆணி அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய ஒரே ராசியில் வரக்கூடிய நாள் அதே போல் பத்தாம் தேதி அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுமே ஆனி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இது மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நான் இதுவரையிலும் பார்த்த ஒரு அதாவது நிறைய பேர் அவள் வந்து ஜாதகத்தில் அவருடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்குது அதனால் வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்த நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிட்டுருக்காள் அதாவது மேஷராசி அப்படின்னு சொல்லி கிருத்திக நட்சத்திரம்னா அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனால் ரிஷபராசி கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பான் அதனால பார்த்தேன்னா ரிஷபராசிக்கு உண்டான யோகர்னுடைய ஜா தசை நடக்கும் ஆனால் இப்போ மேஷராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற தசையாக இருக்காது ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அவருக்கு நல்ல திசை தானே ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும் அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆணி மாதம் விஸ்வாவாச வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருந்ததுனால மனசுக்குள்ளே ரொம்பவும் க்ளேசம் இருந்திருக்கும் அதனால் என்ன பண்ணுறது எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க இப்போ செவ்வாய் அவருடைய நல்ல நண்பர்களுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் போய் உட்காருற சிம்மத்தில் போய் உட்காடுறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருக்கும் அதனால் கவலைப்படவே தேவையில்லை உங்களுக்கு வந்து தீர்க்கமான சிந்தனை வரும் உடல் நலத்தில் ஓரளவு நல்ல ஒரு பெட்டர்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஓரளவு தான் சொல்ல முடியும் ஏன்னா செவ்வாயும் வந்து பார்த்த இடையானால் கேதுவோடு சம்மந்தப்படுறது அந்த அளவு விசேஷம் கிடையாது அந்த ஒன்பதாம் பத்தாம் இடத்தினுடைய அதிபதி பத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல போய் உட்காரு அதனால் வந்து உங்களுக்கு வந்து மறைந்திருத்த இடத்துல போய் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது ஸோ பொதுவாக பார்த்து இல்லையானால் பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் இருக்கிறது உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல நல்ல ஒரு இடத்துல சூரியனோட வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதத்தில் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து மனசுக்குள்ளே பயங்கர போராட்டம் கிளேசங்கள் ஏன்னா குருவின் பார்வை வேறு உங்கள் ராசியில் இல்லை உடல்நலத்தில் பின்னடைவு இருக்கும் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் நாலாம் இடத்துல சனி வேறு ராகுவோடு சேர்ந்த சனி டபுள் சனின்னு சொல்லணும் அப்போது ராகுவோடு சேர்ந்த சனியாக இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் மன கிளேசங்கள் மன அழுத்தம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் இந்த விஷய ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கும் ஏன்னா குரு பார்க்கிறார் நிச்சயமாகவே பொறுமையில் நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்துல இப்போ வந்து செவ்வாய் வந்ததினால ஒரு பெரிய ஏற்றம் புதிய கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு தான் பேசுவோம் எட்டாம் இடத்துல பார்த்த இல்லையானால் குரு புதன் சுக் சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்குது இதனால் வந்து எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது இதனால் வந்து மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு ரேஸ் லாட்ரி ஷேர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முதல் ஒரே வாரத்தில் பார்த்தால் இந்த மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றார் ஒன்பதாம் இடத்துல புதன் வர்றது நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா திரிகோணத்தில் போய் வரார் அது வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து எட்டு பதினொன்று நிதிபதி பதினொன்றுக்கு பதினொன்று இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அதனால் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சைட்லேருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் செவ்வாய் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் ஆனால் செவ்வாயும் சனியும் பரஸ்பர பார்வையான நூற்றி எண்பது டிகிரியில் ஏழாம் பார்வையில் பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய சுகங்கள் கேடும் தொழிலுக்காக அதிகமாக அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லாபங்கள் அதிகமாக இருக்கும் வேலை மாற்றங்கள் இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கும் வேலை நிமித்தமாக அதிகமாக அலைச்சல் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சுக்குரன் ஆறாம் இடத்தில் இருக்கார் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னும் போது ஒரு மூலியமாக பிரச்சனைகள் கடன் சும சு கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து ஒரு இருபத்தி ஒம்பது ஆறு வர்லம் இருக்கும் அதற்கு பிறகு ஒரு மூலியமாக யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கரன் வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போடுது அதை பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பணம் வரவிற்கு பஞ்சம் வராது கடன் புதுசாக வாங்குவீங்க வா அந்த கடன் வந்து சிறிது சிறிதாக அடையக்கூடிய காலகட்டம் வரும் ஆனால் இந்த மாதத்தில் இந்த கடன் வந்து அடையக்கூடிய வாய்ப்பு வராது பண வரவு நல்லபடியாக இருக்கும் கவலைப்பட வேண்டாம் இந்த மாதத்தில் பார்த்து இல்லையானால் நீங்கள் வந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் முயற்சிகளை சில காலங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது அதாவது அந்த காலங்கள் சந்திராஷ்டம காலங்கள்னு சொல்கிறோம் அது வந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புதிய முயற்சி வெளிநாடு வழி ஒரு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஏனால் உண்டான எளிய பரிகாரன்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போவோம் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் என்னடா இப்படி சொல்கிறீங்களே ஏற்றமான காலம் அப்படின்னா இருந்த விட நிச்சயமாக ஒரு ஒரு படி முன்னேறக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது அதுவும் நட்பு வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் இருந்தாலும் சனியின் பார்வை இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கும் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் ஏழில் போகிறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய கடன் அமைந்ததெல்லாம் வந்து முடிஞ்சு இப்போ தான் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவு நல்லபடியாக இருக்கும் தூக்கம் நல்லபடியாக இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் நாலாம் இடத்துல வந்து கண்டிப்பாக மறதி அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் வந்து மாற்றங்கள் புதிய ஏற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் மருத்துவர்கள் செவிலியர்கள் அதை தவிர மருந்து சம்பந்தப்பட்ட மற்ற சம்பந்தப்பட்ட வேலைகள் வியாபாரங்கள் செய்பவர்கள் அதை தவிர மண் செங்கல் இந்த மாதிரியான வியாபாரம் செய்கிறவர்கள் அதை தவிர வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர இராணுவ வீரர்கள் யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த சந்திராஷிரம காலன்றது இருபத்தி நாலு ஆறிலிருந்து இருபத்தி ஆறு ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொல்கிறோம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்